குழந்தையின் விரலுக்கு பதில் நாக்கில் அறுவை சிகிச்சை செய்த மருத்துவர் மீது சட்ட நடவடிக்கை. கவனக்குறைவுடன் செயல்பட்ட மருத்துவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குழந்தையின் குடும்பத்தினர் வலியுறுத்தியுள்ளனர். தவறான அறுவை சிகிச்சை மேற்கொண்டதாக கிளம்பிய புகாரால் இந்தியாவின் கேரள மாநிலம் கோழிக்கோடு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பெரும் சிக்கல் கொண்டு வந்துள்ளது. நான்கு வயது குழந்தையின் கையில் முளைத்த ஆறாவது விரலை நீக்குவதற்கு பதிலாக அதன் நாக்கில் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டது. செருவன்னூரை சேர்ந்த அக்குழந்தை அறுவை சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டது. இந்நிலையில் அக்குழந்தை அழுதபோது அதற்கு நாக்கிலும் பிரச்சினை இருந்தது கண்டறியப்பட்டதாகும். அதனால் நாக்கிலும் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதாகும் மருத்துவக் கல்லூரி தரப்பில் விளக்கம் கொடுக்கப்பட்டது. ஆனால் அது பற்றி அக்குழந்தையின் உறவினர்களிடம் தெரிவிக்கவில்லை என கூறப்படுகிறது. பின்னர் அக்குழந்தையின் ஒரு கையில் முளைத்திருந்த ஆறாவது விரலும் நீக்கப்பட்டது. நல்ல உடல் நலத்துடன் இருக்கும் அக்குழந்தை அன்றைய மாலையே மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பும் என தெரிவிக்கப்பட்டது. இதனிடையே அக்குழந்தையின் நாக்கில் பிரச்சினை இருந்ததாக அதன் குடும்பத்தினர் இதற்கு முன் எந்த ஒரு மருத்துவரையும் பார்த்ததில்லை. அதற்காக சிகிச்சையும் நாடியதில்லை. நாக்கில் மேற்கொள்ளப்பட்ட அறுவை சிகிச்சைக்காக சம்பந்தப்பட்ட மருத்துவர் மன்னிப்பு கோரியதாக குழந்தையின் குடும்பத்தினர் கூறினர். இன்னொரு குழந்தைக்கு இதுபோல் நேர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பதாகவும் இது தெரியாமல் நடவடிக்கை கவனக்குறைவே காரணம் என்றும் குறிப்பிட்டனர்.